மக்கள் தொகையில் பாதி பேரை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து ரத்த அழுத்தம். ஒரு 40 வயதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக பிபி சுகர் இருக்கா அப்படிங்கிறத எல்லாருமே செக் பண்ணுறது உண்டு. ஸோ அந்த அளவுக்கு பரவலாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ரத்த அழுத்தம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த ரத்த அழுத்தம் ஒரு நோயா? ஏன்னா நம்ம உடம்புக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கிறதோட ஒரு அறிகுறியாக தான் இந்த பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் நம்ம உடம்புல வந்து நடக்குது. ஸோ நம்ம அதை ஒரு நோயாக ட்ரீட் பண்ணும்போது தான் நிறைய சமயங்களில் அதனுடைய பக்க விளைவுகளை வந்து தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறோம். ஒருத்தரோட உடம்புல பிபி வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அவங்க உடம்புக்குள்ளே ஃபிசிக்கலாக ஏதாவது ஒரு பெயின் வந்து இருந்துக்கிட்டே இருக்கலாம். அவங்களுக்கு ஏதாவது வந்து அடிவயிற்றில் ஒரு வலி இருக்கலாம், இல்லை ஒரு பேக் பெயின் வந்து இருக்கலாம், கண்டினியூஸாக வந்து ஒரு கழுத்து வலி வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் பெயின் இருந்தது அப்படின்னா அதை அவங்க ரொம்ப நாளாக கண்டுக்காமல் விடும் பொழுது அதனால் கூட வந்து அவங்களுக்கு பிபி இன்க்ரீஸ் ஆகலாம். ரெண்டாவது விஷயம், அவங்க அடிக்கடி எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள், அதிகமாக காரமான உணவுகள் எடுத்துக்கிறது, ஸோ அதே மாதிரி உப்பு சேர்ந்த உணவுகள் எடுத்துக்கிறது, உடம்புல பித்தத்தை அதிகரிக்கக்கூடிய செயல்பாடுகளை வந்து பண்ணுறது. ஸோ இதனால் அவங்க உடம்புல வந்து ஒரு இம்பேலன்ஸ் உண்டாகி அவங்களுக்கு பிபி வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். மூணாவதாக அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு நபராக இருக்காங்க, எல்லா விஷயத்தையுமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இல்லை அவங்களால ஒரு விஷயத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, ஒரு இடத்துல வந்து அவ்வளோ சீக்கிரமாக அவங்களால அடாப்ட் ஆகிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன்லேயும் அவங்களுக்கு வந்து பிபி வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு அசௌகரியம் வந்து இருக்குது, அந்த அசௌகரியத்தோட வெளிப்பாடாக தான் வந்து நமக்கு பிபி வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும் பொழுது ஜஸ்ட் பிபியை குறைக்கிறதுக்கான ஒரு சிகிச்சை முறை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள ஒரு வலி இருக்குது, அந்த வலியை சரி பண்ணாமல் வெறும் பிபியை குறைக்கிறதுக்கு மட்டும் வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கும் போது ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் வரைக்கும் அந்த பிபியோட மெடிசனோட ஒரு எஃபெக்ட் நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து குறையும். அதுக்கப்புறம் அந்த வலியோட அளவு அதிகரிக்கும் போது திருப்பியும் வந்து நமக்கு பிபி வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம எண்ணெயில் பொரிச்ச உணவுகளே வந்து எடுத்துக்கிறோம், ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுகளை வந்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நம்ம வெறும் பிபியை குறைக்கிறதுக்கான மாத்திரைகள் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாத்திரையில் ஆரம்பித்து 2 மாத்திரை, 3 மாத்திரை, 4 மாத்திரை அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனில் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ அதே மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு நபராக இருக்கும், சரியான தூக்கம் வந்து இல்லை, எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம ஒரு பதட்டத்தோடய அணுகிறோம், ஒரு சுச்சுவேஷன் நம்மளால் வந்து ப்ராப்பராக வந்து ஹேண்டில் பண்ண முடியலை அப்படின்னா அதனால வரக்கூடிய பிபிக்கு வெறுமனே நம்ம டேப்லெட் எடுக்கும் பொழுது அதுவும் வந்து நாளடைவில் இதய சம்பந்தமான பிரச்சனைகள், இல்லை சிலருக்கு வந்து கிட்னி ப்ராப்ளமில் வந்து முடியுது. ஸோ நம்ம என்ன ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடும்னா, ரொம்ப நாளாக பிபி இருந்துச்சுல அதனால எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரும், இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துடும். நம்ம கவனிக்க தவறின ஒரு விஷயம், இந்த பிபிக்கு என்ன மூல காரணம்? நம்ம உணவில் தப்பு பண்ணுறோமா, இல்லை நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் வந்து இருக்கிறோமா, இல்லை எனக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு வலி வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கா, இந்த எந்த விஷயத்தையுமே கவனிக்காத பொழுது பிபிக்காக வந்து மருந்து எடுத்துக்கும் போது அதனால நிறைய பக்க விளைவுகளை வந்து சந்திக்கிறோம். ஸோ ஒருத்தருக்கு பிபி வருதுன்னா என்ன காரணத்தினால வந்துச்சு அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு அடி வயிற்றில் வந்து ஒரு ஹெர்னியாவால் ஒரு வலி, அந்த வலி எதனால வந்ததுன்னே தெரியாத பொழுது அவங்களுக்கு பிபி வந்து இன்க்ரீஸ் ஆனது. ஸோ அந்த ஹெர்னியா பிரச்சனையை சரி பண்ண போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து பிபி குறைஞ்சிருது. அதே மாதிரி அவங்க ஒரு சில நபர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு ஜங்க் ஃபுட் வந்து எடுத்துப்பாங்க, ஹோட்டல் ஃபுட் எடுத்துப்பாங்க, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பிபி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வீட்டில் நல்ல காய்கறி, கீரைகள் இதெல்லாம் வந்து அவங்க எடுத்துக்க ஆரம்பித்த பிறகு அவங்களுடைய பிபி வந்து நல்லா குறையும். ஒன்றும் இல்லைங்க, நல்லா தூங்கினா கூட பிபி வந்து சில பேருக்கு வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி பிபிக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு நோயாக அணுகாமல் உடலுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையை நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், எப்படி இதை வந்து சரி செய்யணும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபாக இருந்தது, ஒரு பதட்டமான லைஃபாக இருந்ததுன்னா இதற்கான யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள் வந்து என்ன நம்மெல்லாம் வந்து பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ் வந்து எதனால் வருது, நான் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து எதிர்பார்க்குறேன்னா, இல்லை என்னால் அந்த சுச்சுவேஷனில் அடாப்ட் பண்ண முடியலையா, இல்லை நான் எடுத்துக்கிட்ட அந்த ஒரு ப்ராஜெக்டை என்னால் வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண முடியலையா, இதுக்கு நான் என்னென்னலாம் வந்து நான் புதுசாக கற்றுக்கணும், எப்படி வந்து பீப்புளை வந்து ஹேண்டில் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து அவங்க கற்றுக்கும் பொழுது அவங்களோட பிபியை வந்து நல்லா அழகாக வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ பிபி அப்படிங்கிறது வந்து ஒரு நோய் இல்லை, ஒரு அறிகுறி. ஸோ இந்த பிபி இருக்கும் பொழுது என்ன மாதிரியான மூலிகைகள் சேர்ந்த மருந்துகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அமுக்ரா. அமுக்ரா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அடாப்டோஜெனிக் மூலிகை. ஸோ இந்த அமுக்ரா சேர்ந்த மருந்துகளை எடுத்துக்கும் போது அது ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைக்கும். அதே மாதிரி உடம்புல எங்காவது ஒரு இன்ஃப்ளமேஷன் இருந்தது, அதனால் நமக்கு தொடர்ந்து வலி உண்டாச்சு அப்படின்னா அதையும் குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி பொற்சீந்தில், அதாவது பொற்சீந்தில் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெஸ்ட்டு கார்டியோடானிக்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், நம்மளுடைய இரத்த குழாய்கள் வந்து சுருங்கக்கூடிய தன்மை வந்து இது குறைக்கும். அதே மாதிரி இந்த இரத்த குழாய்களுக்கு நெகிழ்வு தன்மையும் வந்து அதிகரிக்கும். ஏன்னா இதில் வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து இருக்குது. மூன்றாவதாக குமிழம். இந்த குமிழம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய இரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிகிறதை வந்து தடுக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ஹார்ட் மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் ஒரு கார்டியோ டானிக்காக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவதாக நெருஞ்சில்னு சொல்லக்கூடிய கோக்ஷரா. இந்த நெருஞ்சில் அப்படிங்கிறது நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கெட்ட நீரை வந்து வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ இந்த நெருஞ்சிலும் சேர்ந்த மருந்துகள் வந்து எடுத்துக்கும் போது அது வந்து பிபியை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இது இல்லாமல் பூண்டு, வசம்பு, ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட 15 மூலிகைகள் சேர்ந்த ஒரு மருந்து தான் ரக்ஷ கேப்சூல்ஸ். இந்த ரக்ஷ கேப்சூல்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அந்த பிபிக்கான மூல காரணம் என்ன அப்படிங்கிறது, நம்ம உடம்புல ஏதாவது வலி இருக்கா, இல்லை உடம்புல நமக்கு தொடர்ந்து கழிவுகள் தங்குதா, அது வந்து நம்ம நெரிஞ்சில் மாதிரியான ஒரு மூலிகைகள் வந்து வெளியேற்ற ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம ரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிகிறதையும் வந்து குறைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ப்ரெஷர் வந்து கம்மியாகும். ஸோ அதே மாதிரி இது ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து குறைக்கிறதுனால நம்மளோட உடம்புல எது பிபியை வந்து அதிகரிக்கிறதுக்கு காரணமாக இருக்கோ அந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். கூடவே நம்ம யோக பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் வந்து செய்ய வேண்டியது அவசியம். ஸோ உணவு முறைகளையும் நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கக்கூடிய கீரை, காய்கறிகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது நாளடைவில் எந்த காரணத்தினால நமக்கு பிபி உண்டானுச்சோ அந்த மூல காரணத்தை சரி செய்கிறது மூலமாக நமக்கு அந்த பிபியை வந்து நார்மலாக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிபியோட பக்க விளைவுகளான இதய சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி மூளையில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களில் பாதிப்பு உண்டாக்குறது, அதே மாதிரி நம்முடைய கிட்னியில் வந்து பிரச்சனை உண்டாக்குறது, இந்த மாதிரியான பக்க விளைவுகளும் வராமலும் தடுக்கும். பிபி அப்படிங்கிறது ஒரு நோய் அல்ல, அது ஒரு அறிகுறி. ஸோ அந்த நோய்க்கான காரணத்தை வந்து முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதற்கான சிகிச்சை முறையும் ரொம்ப சுலபமானது தான். ஸோ ரக்ஷ கேப்சூல்ஸை எடுத்துக்கும் போது இந்த பிபிக்கான மூல காரணத்தையும் நம்ம வந்து சரி செய்யலாம், அதனுடைய பக்க விளைவுகளையும் நம்ம குறைச்சிக்கலாம்.